ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு முதலீட்டு களம்ல நம்ம பேச போகிற தலைப்பு, ஒரு நிறுவனம் சறுக்குகிறதா, எப்படி இதை கண்டுபிடிப்பது? ஒரு கம்பெனியை பற்றி நமக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படுத்தப்படுகிறது. சந்தையில் இந்த நிறுவனம் வளர்ச்சிக்கான ஒரு அமைப்பை கொண்டது என்று சொல்கிறார்கள். ஐபிஓ ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது. அதுக்கப்புறமா இந்த நிறுவனத்தினுடைய ஹெட்டு சிஇஓ இதை விட ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு நிறுவனத்திலேருந்து வர்றாரு. போர்டில் நல்ல மெம்பர்ஸ் இருக்காங்க, வளர்ச்சி இருக்கிறது, தொழில்நுட்பம் இருக்கிறது, நல்ல டீம் ஒர்க் இருக்குது, ட்ராக் ரெக்கார்டு இருக்குது. இப்படி எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் can things go wrong அப்படின்னு நம்ம கேட்குறது இயல்பு. What can go ராங்னு கூட நிறைய பேர் கேட்பாங்க. இந்த நிறுவனத்தின் மீது ஆர்வமாக முதலீடு செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. பல பேர் அவங்க போர்ட்ஃபோலியோவில் கூட ஒரு பெரிய பொசிஷனை இந்த கம்பெனியில் வச்சுப்பாங்க. ஏதோ அந்த நிறுவனத்தை விட இந்த முதலீட்டாளர் அந்த நிறுவனத்தை முன்னிறுத்துவாங்க சமுதாயத்தில். இது புதுசு இல்லை, இது நிறைய கம்பெனிஸ் நடக்குது. சக்சீட் ஆகிறவங்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெற்றியாளர்களாக கொண்டாடப்படுவார்கள். ஆனால் ஏதாவது ஒரு சறுக்கல் வந்தால் என்ன ஆகுன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். யாரும் சக்ஸஸை கொண்டாடுறத வந்து ஒரு காலத்துக்கு மேலே செய்ய மாட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு சறுக்கல் இருந்தால் அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது நம்முடைய மனித இயல்பு. அந்த இயல்பு நம்ம வந்து அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனால் அதற்கான ஒரு சூழல் இருக்கிறது, ஒரு அமைப்பு இருக்கிறது. எப்போ இந்த சர்க்கிள் வரும், எப்படி இந்த சர்க்கிள் வரும், இதை நம்ம எப்படி கண்டுகொள்வது, அதிலிருந்து எப்படி மீள்வது, அல்லது அதை எப்படி தவிர்ப்பது, ஏதாவது ஒரு மெத்தட் ஒவ்வொரு இன்வெஸ்டருக்கும் அவசியம் இருந்தாக வேண்டும். இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை தான் நம்ம பேச போகிறோம். SmallFinanceBank பெரிய வங்கிகளோட அதிக வளர்ச்சி காணக்கூடியது. வட்டி விகிதங்கள் குறைவாக இருக்கும்போது அவங்களால லோவர் இன்ட்ரெஸ்டில் பாரோ பண்ணி ஹையர் இன்ட்ரெஸ்டில் லெண்ட் பண்ண முடியுது. வங்கிகள் யாருக்கு பணம் கொடுக்க தயங்குகிறார்களோ அல்லது மறுக்கிறார்களோ அவங்களும் பணத்தை திருப்பி கட்டக்கூடியவர்கள் தான். அவங்களும் கடுமையாக உழைத்து அவங்க தொழிலையோ வேலையிலையோ முன்னுக்கு வருபவர்கள் தான். அதுவும் சொந்தமாக தொழில் முனைவோர், சேவைகள் கொடுப்போர், அவங்க எல்லாருமே கேப்பபிள் ஆஃப் சர்வீசிங் லோன்ஸ். அவங்களுக்குன்னு ஒரு ஈகோ சிஸ்டம் தேவை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்கே உருவாக்கப்பட்டது. வெளிப்படைத்தன்மையோடு கூட்டுறவை விட ஒரு பெட்டர் பேங்கிங் ஸ்ட்ரக்சர் இதுக்கு இருக்குது, இது நமக்கு அவசியம்னு சமூக ரீதியாக இந்த SmallFinanceBank ஏற்படுத்தப்பட்டது. microfinance என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு ஸ்ட்ரக்சரை விட இது ஒரு படி அதிகம். ஸோ கோஆபரேட்டிவ், microfinance இதெல்லாம் அந்தளவுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்காது. ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்காக கொண்டு வந்தால் அது இன்னும் ஒரு வளர்ச்சிக்கான கட்டமைப்பை கொடுக்கும் என்பதுதான் பேசிக் எக்ஸ்பெக்டேஷன். அந்த ஒரு எதிர்பார்ப்பில் தான் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் கொண்டு வரப்பட்டது. வந்த ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கும் ஆரம்ப கட்டங்களில் மிகச் சிறப்பான வளர்ச்சியை காட்டினார்கள். கார்ப்பரேட் கவர்னன்ஸ் ஸ்ட்ரக்சர்லாம் கொண்டு வந்தாங்க. நாம் கேட்க விரும்புகிற எல்லா விஷயங்களையும் அவங்களுடைய மேனேஜ்மெண்ட் ரிப்போர்ட்ஸும் டிஸ்கஷன்ஸும் டாப் எக்ஸிக்யூட்டிவ்ஸும் நம்மக்கிட்ட பேசினாங்க. இதெல்லாம் நடக்குது. நத்திங் can go wrong அப்படின்ற மாதிரி சந்தையில் பலருக்கு ஒரு நம்பிக்கையை இது ஏற்படுத்தியது. எப்படின்னா, சில பேர் இந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய தங்க முதலீடை போர்ட்ஃபோலியோவில் நம்பர் ஒன் ஹோல்டிங்காக வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு காலகட்டத்தில் தான் கோவிட் ஒன்று வருது. கோவிட் ஒன்று வந்த உடனே ரெண்டு காலாண்டுகளுக்கு ப்ரொவிஷனை சரியாக பண்ண மாட்டேங்கிறாங்க போதிய அளவு. அதுக்கப்புறம் கோவிட் ஒன் ரிசீட் ஆகுது. அவங்க எதிர்பார்ப்பு என்ன, ரிசீட் ஆன உடனே இன்னைக்கு இருக்கக்கூடிய லோன்ஸ், டிஃபிகல்ட்டி இருக்கக்கூடிய லோன்ஸும் சரியாக போயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓரிரு குவார்ட்டர்ஸ்க்கு சரியாக போகுது. அதுக்கப்புறம் மறுபடியும் கோவிட் டூ வரும்போது இது எல்லாமே உடைந்து போகிறது. எப்படி உடைந்து போகிறதுனா, யாரும் எதிர்பாராத அளவு ஒரு காலாண்டில், அதுவும் ஜூன் குவார்ட்டரில் அவங்க வாராக்கடன்களை சொல்கிறார்கள். எப்படின்னா, gross npa என்று சொல்லக்கூடிய அந்த நம்பர் பத்து மடங்கு அதிகரிக்கிறது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பர்சன்ட்லேருந்து நைன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட்டுக்கு போயிடுது. நூற்றி முப்பத்தேழு கோடியிலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு கோடிக்கு அதிகரிக்கிறது. லோன்ஸ் அட் ரிஸ்க், அவங்க லோன் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய சிக்கலான கடன்களின் அளவீடு வந்து நூற்றில் முப்பது பர்சன்ட் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட மூணில் ஒரு லோன் பிரச்சனைன்னு ஆகுது. இண்டிபெண்ட் டைரக்டர் என்று சொல்லக்கூடிய அந்த பொறுப்பில் இருப்பவர் அவர் யாருன்னா, வெளியிலிருந்து டைரக்டராக கம்பெனியில் நியமனம் செய்யப்படுவர். அவர் நம்மை போன்ற முதலீட்டாளர்கள் சார்பாக பல விஷயங்களை கூர்ந்து கவனிக்க வேண்டும். முக்கியமாக ஆடிட் கம்பெனி கமிட்டியில் அவங்க இருக்கணும். கம்பெனியோட ஆடிட் கமிட்டியை மேற்பார்வையிட வேண்டும். தணிக்கை செய்வது என்பது ஒரு மிகப்பெரிய பொறுப்பாக அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆடிட்டர் ஒரு பக்கம் பண்ணால் கூட இவங்க அவங்க முன்னாடி கொடுக்கப்படுற மேனேஜ்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் தணிக்கை செய்ய வேண்டும். அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவர் போர்டுலேருந்து திடீர்னு விலகுகிறார். இதுக்கப்புறம் திடீர்னு நிறுவனத்தினுடைய சிஇஓவே விலகுகிறார். சரி, என்ன காரணம்? தனிப்பட்ட காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க, பர்சனல் ரீசன்ஸ் சொல்கிறாங்க. ஆனால் ஆப்வியஸ்லி ஏதோ ரீசன்ஸ் இருக்கணும். இதுக்கப்புறம் இந்த பேங்கினுடைய நிறுவனர் வந்து வெளியில் இருப்பவர், அவர் வரார் உள்ள. அவர் கூட ரெண்டு எக்ஸிக்யூட்டிவ்ஸ், பழைய எக்ஸிக்யூட்டிவ்ஸ் அப்புறம் ஒரு பழைய பேங்க், மற்ற ஒரு பப்ளிக் செக்டர் பேங்க்லேருந்து ஒருத்தர் கொண்டு வராங்க. ஸோ ஃபயர் ஃபைட்டிங் செய்வதற்கு ஏற்கனவே இருந்த நபர்கள் தயங்கி பல பேர் வெளியேறுகிறார்கள். திடீரென்று புதியவர்கள் வருகிறார்கள். ஒரு கிரைசிஸ் இருக்கும்போது அந்த கிரைசிஸ் உருவாகும் போது இருந்த அதே மேனேஜர்ஸ் இருந்தாலாவது அவங்களால வந்து ஒரு கண்டினியூட்டியோட அந்த கிரைசிஸை ஃபைட் பண்ண முடியும். ஆனால் இந்த சிக்கலில் எப்படி ஆகுதுன்னா, இருக்கிறவங்க எல்லாரும் போயிடுறாங்க, சிஇஓ உட்பட வெளியாட்கள் உள்ளே வருகிறார்கள். இந்த மாதிரியான ஒரு சூழல் வரும்போது ஒரு முதலீட்டாளராக நாம் என்ன செய்யணும், நமக்கு என்ன பொறுப்பு இருக்கிறது? ஃபஸ்ட்டு, விழற கத்தியை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. Don't catch a falling knife. ஏன்னா அது கையை அறுத்துரும். ஸோ ஷேர் ப்ரைஸ் விழுதுங்கிறதுனால அதை தெருத்தி பிடிச்சி வாங்கக்கூடாது. அது ஃபஸ்ட்டு லெசன். ரெண்டாவது லெசன், இவங்க உண்மையிலேயே எந்த அளவுக்கு இந்த கிரைசிஸை சால்வ் பண்ணுறாங்கிறது இந்த அப்பாயின்மெண்ட் ஆன மறுநாள் தெரிய போகிறதில்ல. அது நடக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். கடன் கொடுக்கக்கூடிய தொழில்களில் பிரச்சனை வந்ததுன்னா அந்த பிரச்சனை தீர்றதுக்கு வருஷ கணக்காகும். ஓகே, உடனே எதுவுமே நடக்க போகிறதில்ல. ஆனால் லக்கிலி இந்த கம்பெனிக்கு capital adequacy இருபத்தாறு பர்சன்ட் இருக்குது. ஸோ இப்போ அவங்க லோன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக ப்ரொவைட் பண்ணால் கூட உடனடியாக எப்போ கேபிட்டல் தேவைப்படுங்கிறது நமக்கு இன்றைக்கி ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் கேபிட்டல் தேவைப்படும் கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் ப்ரொவிஷனிங் பண்ணால் உங்கள் capital adequacy கீழே வந்துடும். வளர்ச்சிக்கான கேபிட்டல் உங்ககிட்ட இருக்காது. அதை மறுபடியும் நீங்கள் மார்க்கெட்லேருந்து திரட்டணும். இதில் பாருங்கள், பங்கினுடைய மதிப்பு fifty two week high of forty four ஆஃப்லேருந்து seventeen and half வந்துட்டு இப்போ கிட்டத்தட்ட பத்தொம்போதில் இருபதில் இருக்குது. நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கை பற்றி. ஆனால் இது எந்த பேங்காக இருந்தாலும் இந்த பிரச்சனை வந்தால் இப்படி தான் ஆகும். ஒரு பேங்க் இயங்குவதில் ரொம்ப சீராக இருக்க வேண்டும். அவங்க risk management ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும். சறுக்கல்கள் இல்லாமல் வங்கி வளர வேண்டும். வளர்ச்சியினாலே சறுக்கல் இருக்கும். ஆனால் அந்த சறுக்கலை ரொம்ப குறைவாக வைத்துக்கொண்டு இயங்கக்கூடிய வங்கிகள் தான் நமக்கு சேஃப் investments. இப்படி ஒரு சறுக்கல் வந்துருச்சுன்னா அது மறுபடியும் அந்த சறுக்கலை தாண்டி முன்னேறுவதற்கு ரொம்பவே கடினமாக பாடுபட வேண்டும். இன்னைக்கு புதிய நபர்கள் அந்த பொறுப்புக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது பாடுபட்டு தான் இந்த பேங்கை மறுபடியும் தூக்கி நிறுத்த முடியும். ஆனால் சிஇஓ போகிறாரு, இண்டிபெண்டன்ட் டைரக்டர் ரிசைன் பண்ணுறாரு, இத்தனை எக்ஸிக்யூட்டிவ்ஸ் ரிசைன் பண்ணுறாங்க. இப்போ யார் இந்த தேரை கட்டி இழுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் ஒரு விஷயங்க, இந்த SmallFinanceBank நமக்கு வளர்ச்சி கொடுக்கும். அதை வாங்கினா நமக்கு இன்னும் வேல்யூவேஷன் கூடிக்கிட்டே போகும். அதை வாங்குறதுக்கு மற்ற பெரிய பேங்க்ஸ் இன்னும் காத்து கொண்டிருப்பார்கள். இண்டஸ்ட்ரி கன்சால்டேட் ஆகும். பேங்க்கும் ஹோல்டிங் கம்பெனியும் மர்ஜ் பண்ணி அது ஒரு கொலாப்ஸ் பண்ணி அதில் ஒரு ஸ்ட்ரக்சரல் ஒரு வேல்யூ கிரியேட் ஆகும். இப்படி பல கதைகளை இந்த பேங்க்கை பற்றி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தாங்க. ஆனால் கோவிட் ரெண்டு வேவ் வந்து இந்த பேங்க்கினுடைய வீக்னஸை கம்ப்ளீட்டாக எக்ஸ்போஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த பேங்க் மீண்டு வருமா வராதாங்கிறது இன்னைக்கு இந்த பொறுப்பில் அமர்ந்திருப்பவர்கள் எப்படிப்பட்ட மாற்று நடவடிக்கைகளையும் கரெக்டிவ் ஆக்ஷன்ஸையும் எடுக்கிறாங்களோ அதை பொறுத்து இருக்கிறது. அந்த ஆக்ஷன்ஸ் எந்த அளவுக்கு சக்சீட் ஆகுங்கிறத பொறுத்து தான் பார்ப்போம். ஒரு முதலீட்டாளனாக இன்னைக்கு என்ன செய்ய வேண்டும்? வெளியில் இருப்பவர்கள் தொடர்ந்து பார்வையாளராக இருப்பது தான் நமக்கு ஒரு பாடம். ஏன்னா இதுக்குள்ளே போய் அபிமன்யு மாதிரி நம்ம சிக்கிக்கக்கூடாது. உள்ளே இருக்கிறவங்க என்ன பண்ணணும், அது உங்களுடைய ரிஸ்க் அப்பிடைட் சார்ந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான பிஸ்னஸஸே ரொம்ப ஹை ரிஸ்க் அப்பிடைட் உள்ளவங்களுக்கு தான் சூட் ஆகும். எனக்கு இந்த மாதிரி Business சூட் ஆகாது. ஸோ என்னுடைய பார்வையில் நான் இதை ஒரு பார்வையாள பார்வையாளனாகத்தான் கடந்து செல்வேன். தொடர்ந்து அப்படி தான் நான் இருந்து வந்திருக்கிறேன். ஆனால் இதில் வீர தீர சாகசங்கள் செய்யக்கூடிய பல முதலீட்டாளர்கள் உள்ளே வந்து இன்றைக்கி சக்கரவியூகத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எப்படி வெளியே வர போகிறாங்கன்னு தெரியல. அதுவும் மற்றவர்கள் பணத்தை கொண்டு இந்த முதலீடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஒரு நிறுவனம் பிரச்சனையில் சிக்கும்போது அந்த பிரச்சனையினுடைய வேகத்தையும் தாக்கத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம எஸ்டிமேட் பண்ணோம். நிறுவனம் அதற்கான எப்படி மாற்று நடவடிக்கைகள் எடுத்து வெளியே வர போகிறாங்கன்றதை ஜட்ஜ் பண்ணோம். அதனுடைய எஃபெக்டிவ்னஸை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்புறம் அந்த மாற்றங்கள் எப்படி ரிசல்ட்ஸ் ப்ரொடியூஸுங்கிறத ப்ரொடியூஸ் பண்ணுதுங்கிறத மெஷர் பண்ணணும். இது எல்லாத்தையும் பண்ணினா தான் ஒரு முதலீட்டாளன் இதை வச்சுக்கலாமா, வித்துடலாமா அல்லது வாங்கலாமா மேலும் அப்படின்ற ஒரு இடத்துக்கே வர முடியும். விலை இறங்கியிருக்கு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நம்ம நெருப்புக்குள்ளே குதிக்கக்கூடாது. ஸோ இதுதான் என்னுடைய அப்ரோச், இதுதான் என்னுடைய புரிதல். பொறுப்பு துறப்பு இந்த நிறுவனத்தில் எனக்கு எந்த முதலீடுகளும் கிடையாது. நான் இதை சமீப ஆண்டுகளில் வாங்கியதோ விற்றதோ கிடையாது. இந்த ஒரு பொறுப்பு துறப்பை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து முதலீட்டு களத்தில் எங்களோடு நீங்கள் பயணிக்க வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். முதலீட்டு களம் உங்கள் களம். நன்றி.